நகர மேல்நிலைப் பள்ளியில்
Kumbakonam நகர மேல்நிலைப் பள்ளியில் பழைய மாணவர் சந்திப்பு நடைபெற்றது. இது திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகரும் கலந்து கொண்டனர். அரிதான சந்திப்பு நிகழ்ச்சி Kumbakonam நகர மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. கோவில் மாநகரத்தில் பிரசித்தி பெற்ற பள்ளிகள் ஒன்றான நகர மேல்நிலைப் பள்ளி. இந்த நகர மேல்நிலைப் பள்ளியில் பிரசித்தி பெற்றவர்கள் ஏராளம் கல்வி பயின்றுள்ளனர். இன்றும் சென்னையிலே பிரசித்தி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். குறிப்பாக கணித மேதை ராமானுஜம் கல்வி பயின்று பிரசித்தி பெற்றது அனைவரும் அறிந்ததே. ஊமை விழிகள் படத்தின் இயக்குனர் மற்றும் நடிகர் தியாகு உள்ளிட்டோரும் இந்த பள்ளியில்தான் படித்தார்கள் என்பது தனி சிறப்பு. அவர்கள் இன்றும் பழைய மாணவர்கள், முன்னாள் மாணவர்களான அவர்கள் இன்று Kumbakonam வந்தனர். கும்பகோணத்திலே பிரசித்தி பெற்ற இந்த பள்ளியிலே இன்று நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் கடுமையாக முயன்று உலகம் முழுவதும் இருந்து மாணவர்கள் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகளை செய்தனர். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் பழைய முன்னாள் மாணவர்கள் இங்கு நகர மேல்நிலைப் பள்ளியில் படித்தவர்கள் வாழ்கிறார்கள், வேலை பார்க்கிறார்கள். சென்னையிலே திரை பிரபலங்களாகவும் இன்றும் இருக்கிறார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 200 பேர் வரை இன்று ஒன்று கூடினர். அவர்களுக்குள் உற்சாகம், பழைய நினைவுகளை கலந்துரையாடி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசினர். குறிப்பாக ஆண்கள் பெண்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் பழைய நினைவுகளை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். சிங்கப்பூர் வெளிநாடுகளில் வசிக்கும் பெண்களும் கூட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். சென்னையிலிருந்து ஏராளமானோர் இங்கு வந்தனர். கும்பகோணத்தில் வசிக்கும் சிலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். Today kumbakonamத்தின் செய்திகளுக்கு அவர்கள் வழங்கியவை இப்போது உங்களுக்காக.
அதுக்கப்புறமா வேலைன்னு நார்த்லாம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் இதாக எடுத்து எங்களோட ladies, girls, I should say my girls, அவளோட கான்டாக்ட்லாம் கிடச்சி last year we had a get together. Very nice school, just cannot forget the school. அந்த குரூப்பிசம் அந்த மாதிரி நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்து பண்ணுறது. இங்கே வந்து இன்னைக்கு கிளம்புற 7 மணிக்கே வந்து இருந்து எல்லாரோட நம்பர்ஸும் வாங்கி எல்லா மெம்பர்ஸுலையும் மெம்பர்ஸ் ஆயாச்சு. Very nice school. I studied in English medium school வந்து. I worked in Punjab National Bank for 36 years. Thanks to
இப்போ எங்க இருக்கீங்க? வந்திருக்கீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
From Madras. I have come from Madras.
Hello, I am Mrs. எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் Mostly in Chennai only many people are there, and some people are outside Chennai.
Kumbakonam நகர மேல்நிலைப் பள்ளியில் கணித மேதை ராஜா ராமானுஜம், சசிராமன், கஸ்தூரி ரங்கன், ஹிந்து எடிட்டர், இவங்கெல்லாம் படித்த ஸ்கூலில் எங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது எங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம்னு நாங்கள் நினைக்கிறோம். அது இல்லாமல் இது வந்து ஒரு அருமையான ஸ்கூல். இங்கேருந்து நிறைய ப்ராடக்ட் நல்ல நல்ல வழியில் எங்கள் குரூப் எல்லாருமே நல்லபடியாக செட்டில் ஆயிருக்காங்க. அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க, லண்டன்லேருந்து வந்திருக்காங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. இது வந்து ஒரு 15 நாள் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்பு நல்லா இருந்தது. இது ஒரு 50 வருஷம் கழிச்சு இது கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். 50 வருஷம் கழிச்சு யார் யாரோ எங்கேயோ இருப்பாங்க. எல்லாரையும் ஒரு கொண்டு வந்து இதை இந்த ஃபங்க்ஷனை ஆர்கனைஸ் பண்ணது பெரிய விஷயம். எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் இதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஆசிரியர்லாம் வந்திருக்காங்க. ஆசிரியர்களை நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம். ஃபர்ஸ்ட் அவங்க தான் மெயின். அதுக்கப்புறம் கணித மேதை ராமானுஜத்துக்கு நீங்கள் மாலை அணிவித்து
பெரிய அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். நாங்கள் எல்லாரும் நினைவிலேயே பறந்து பிற்காலத்துக்கு போயிட்டோம். வயசுலேயே 50 வயசு குறைஞ்ச மாதிரி அப்படியே. அஃப்கோர்ஸ் இப்போ வயசுல துள்ள முடியல, ஆனால் மனசால துள்ளி விளையாடுற மாதிரி ஒரு ஃபீலிங். ரொம்ப மனசால குதூகலமா ரொம்ப இளமையா ஃபீல் பண்றோம். இங்க இருக்கிற ஆசிரியர்களை என்னால் மறக்கவே முடியாது. ஒவ்வொரு விதத்துலையும் அவங்க விளைஞ்ச விளைவுதான் என்னோட இதுவே. வந்து நான் ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டு பல மாணவர்களுக்கு இன்னைக்கும் சேவை செய்யற மாதிரி ஒரு இது வந்திருக்கு. So thanks to all the organisers for making this event.
சொல்லுமா.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதே பள்ளியில ஆறாவதுல இருந்து 11ஆவது வகுப்பு வரை இங்கிலீஷ் மீடியம் செக்ஷன்ல படிச்சிருந்தேன். 50 வருஷங்களுக்கு சேர்றதுன்றது வாழ்க்கையில ஒரு பெரிய பாக்கியம். அன்னைக்கு பசுமை நிறைந்த நினைவுகளை கண்ணதாசன் பாட்டை பாடினோம். இன்னைக்கு எல்லா சுமைகளையும் மறந்து அதே பசுமை நினைவுகளோட மீண்டும் குழந்தையாக மாறி அனைவரும் வந்துள்ளோம். எல்லாரும் சினி ஃபீல்ட்லயும் இருக்காங்க. கிட்டே நிக்கிறாரு ஒரு டைரக்டர், ஊமை விழிகள் எடுத்தவரு நடிகர் தியாகு வந்திருக்காங்க. இன்னும் எல்லா ஃபீல்ட்லயும் நல்லா எல்லாம் இருக்கிறவரும், எல்லா பிசினஸ் மேன் எல்லாருமே எல்லாரும் நல்ல பொசிஷன்ல நல்லா இருக்காங்க. இதை அரேஞ்ச் பண்ண அட்வொகேட் சார், ஆடிட்டர் சார் எல்லாருக்குமே என்ன சொல்றது, வாழ்க்கையில மறக்கவே முடியாத அனுபவம்.
விஜயவல்லி ஃப்ரம் ஹைதராபாத். நாங்கள் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருந்து இப்போ தான் ரிட்டையர் ஆயிருக்கேன். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ வருஷம் கழிச்சு ஸ்கூலில் என்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறது வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி.
அதாவது நான் பிறந்தது, வளர்ந்தது, என்னுடைய டிகிரி வரைக்கும், பட்டப்படிப்பு வரைக்கும் இந்த கும்பகோணத்தில் தான் நான் பண்ணேன். ஆறாவதுலேருந்து 11ஆவது வரைக்கும் இங்கே தான் பண்ணேன்.
எங்க பள்ளியில வந்து ஒரே ஒரு இதுதான் இங்கிலீஷ் மீடியம் ஏ செக்ஷன். அவங்க பெருமையா சொல்லிக்கிறாங்க, எனக்கு ஏ செக்ஷன் கிடைச்சது, நான் பயந்துட்டேன். ஏன்னா எங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அங்க கிடையாது, நம்ம கூட படிச்சவங்க யாருமே அங்க கிடையாது. இது வேணாம்டா, நமக்கு இது செட் ஆகாதுன்ட்டு இங்கிலீஷ் மீடியம்.
ஏ செக்ஷன் எதிராளின்னு சொல்லி இங்கிலீஷ் மீடியம்.
அதுக்காக நான் பயப்படலையே, நான் பயந்தது யாருமே இல்லை, நம்ம ஆளுங்கன்ட்டு மாறி வந்துட்டோம். பட் வந்து இந்த பள்ளிங்கிறது வந்து அப்படி ஒரு மறக்க முடியாத பள்ளி எல்லா வகையிலையும். அதாவது ஒரு மாணவனை ஒரு மனிதனாக உருவாக்குறது எப்படிங்கிறது வந்து இந்த பள்ளியில ஆசிரியர்கள் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது. நான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தடவை ஊருக்கு வந்தப்ப சுவாமிமலைக்கு போயிருந்தேன். அங்க வந்து எங்க பள்ளியோட பழைய ஆசிரியர் அவர் is no more now, அவரை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் சந்திச்சுட்டு அவருக்கு தெரியல, நானா போய் அறிமுகப்படுத்திட்டேன், இது மாதிரி அரவிந்தராஜ், இது நான் சினிமா டைரக்டர். அவங்க சினிமா டைரக்டர்லாம் அவர் காதிலே உழுவல, என்ன படிச்சிருக்க, எப்படி இருக்க, சந்தோஷமா. அதாவது ஆசிரியர்களுடைய மனதுங்கிறத அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன். அதாவது நீ என்ன எவனா வேணாலும் இருந்துட்டியோ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, உன் உடம்பு எப்படி இருக்குது, எத்தனை பிள்ளைங்க, பிள்ளைங்க என்ன படிக்குதுன்னு, அதாவது ஒரு பெற்றோர்கள் மாதிரி. நீங்க நம்ப மாட்டீங்க, இங்க இருக்கிற அத்தனை ஆசிரியர்களும் அத்தனை மாணவர்களையும் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. ஒரு கிளாஸுக்கு வந்து 45 பேர் இருப்போம்னு நினைக்கிறேன். பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, உரிமையா வந்து காதை திருகுவாங்க, கையை கிள்ளுவாங்க. அப்படி ஒரு, அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு பெற்றோர் குழந்தைங்களை எப்படி வளர்ப்பாங்களோ அது ஒரு பெரிய இடத்துல பெற்றோர் குழந்தைங்களை வளர்த்த மாதிரி தான் எங்க ஸ்கூலு. இந்த ஸ்கூல்ல படிக்கும் போது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, 5 பீரியடுன்னு ஒண்ணு இருக்கு எங்க ஸ்கூல்ல. படிச்சவங்க எல்லாருக்கும் தெரியும்.
சொன்னா ஒரே சந்தோஷம், ஒரே சந்தோஷம்.
5 பீரியடு சொல்லும் போதே ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும்.
மழை பெஞ்சதுன்னா உடனே
ஏன்னா வந்து நல்ல ஒரு மழை வர மாதிரி இருக்கும். மழை வர மாதிரி இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் ரெடி ஆயிடுவோம். இன்னைக்கு 5 பீரியடு, இன்னைக்கு 5 பீரியடு. 5 பீரியட்னா என்னன்னா காலையில் 4 பீரியடு, மத்தியானம் 3 பீரியடு. அதை கட் பண்ணி கடைசி பீரியடை வந்து 2 பீரியட் ஆக்கி 5 பீரியட் ஆக்கி பெல் அடிச்சிருவாங்க. 5 பீரியட்னாலே அப்படி ஒரு குஷி. இன்னைக்கு 5 பீரியட் தான், 5 பீரியட் சில நாள் அந்த ஏமாற்றம் வரும். 5 பீரியட் நினைக்கும் போது முழு கிளாஸ் போவோம். அந்த மாதிரி.
மழையில் நனைஞ்சுட்டே வீட்டுக்கு போவோம்.
அதே மாதிரி இந்த ஸ்கூல்ல வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம், இதை எல்லாரும் என் கூட இருக்கிறவங்க பாதி பேர் ஒத்துக்குவாங்க, மத்தவங்களை தெரியல. இன்னும் வந்து இந்த ஸ்கூல் பிரேயர் பாட்டா நான் மனப்பாடம் பண்ணணும்னு பாக்குறேங்க. இன்னும் முடியல. யாருக்கு தெரியும் பிரேயர் பாட்டு? இங்க எல்லாரும் முழிக்கிறாங்க, யாருக்கும் தெரியாது.
அவங்க லேடிஸ் தெரிஞ்சிருக்கும். அது தமிழ் வாய்.
என்னமோ அந்த கூட்டத்துல நின்று நாங்களும் பாடுவோமே தவிர, ஏன்னா அது அப்படி ஒரு சான்ஸ்கிரிட் பாட்டு.
தூய்மையாகி மோகனாய் துழால திங்கள் மாலையாய் ராமையாகி யாழ்கடல்
இல்ல இல்ல, சான்ஸ்கிரிட் பாட்டு இருந்து இல்ல நம்ம பீரியட்ல சான்ஸ்கிரிட் பாட்டு ஒண்ணு இருந்தது, சுத்தமா தெரியாது. அது என்னமோ அந்த கோரஸோட சேர்ந்து தாரா அப்படி வரும், அவ்வளவுதான். அதோட சேர்ந்து அப்படியே பாடிக்க வேண்டியது. அப்படி ஒரு அதாவது இதுல ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, அவர் எங்களோட படிச்ச கிளாஸ்மேட்டு சிவநாடார் இன்னைக்கு வந்து உலக அளவுல வந்து நிறைய ஏழைகளுக்கு செஞ்சு பேர் வாங்கினவர், கொடுத்தவர் HCL. அவர் HCL அவருடைய சீஃப் வந்து சிவநாடார். இந்த மாதிரி பல ஜாம்பவான்கள் வந்து இந்த பள்ளியிலேருந்து வெளியில வந்திருக்காங்க. அவங்களாம் படிச்ச இந்த பள்ளியில நாங்களும் படிச்சோங்கிறது பெருமை. இந்த பள்ளி என்னைக்குமே இன்னும் 100 வருடங்களானாலும் இதே போல இது வந்து இருக்கணும், இதே போல ஆசிரியர்கள் வந்து கற்றுக் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. நன்றி.